Puducherry அரசு பள்ளி கல்வி இயக்ககம் சார்பில் ஆசிரியர் திருநாள் விழா 5/9/2024 அன்று புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் விழாவினை தொடங்கி வைத்து நல்ல ஆசிரியர்களுக்கான விருதுகளை ஆசிரியர் பெருமக்களுக்கு வழங்கி உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பணி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை கௌரவித்தார். இவ்விழாவில் மாண்புமிகு உள்துறை மற்றும் கல்வித்துறை அமைச்சர் திரு ஆ. நமச்சிவாயம் அவர்கள், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு எஸ். செல்வகணபதி அவர்கள், முதலமைச்சரின் நாடாளுமன்ற செயலர் திரு ஜான்குமார் அவர்கள், பள்ளி கல்வி இயக்குனர் திருமதி பிரியதர்ஷினி அவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் இவ்விழாவில் திரளாக கலந்து கொண்டனர்.
நீங்கள் ஆசிரியர் பெருமக்கள், நீங்கள் ஒவ்வொருவரையும் இந்த சமுதாயத்தை நல்லா கொண்டு வரணும் உங்கள் கையில் தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு ஆசிரியருக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்குது. அதை பார், அவன் என்னிடம் படித்தான் அப்படின்னு மாநில முதல்வராக இருந்தாலும் சரிதான், அவர் ஐஏஎஸ் கலெக்டராக இருந்தாலும் சரிதான், டாக்டராக இருந்தாலும் சரிதான், எந்த அரசியல்வாதியாலும் சரிதான், அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்குது. இவன் என்னிடம் படித்தவன் என்று செல்லமாக வந்து அழைக்கக்கூடிய ஆசிரியர் மட்டும்தான் அந்த எஃபெக்ட் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மகத்துவத்தை வந்து உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த உங்களை நல்ல ஆசிரியர் நீங்கள் பெறுறீங்க. உங்களை எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நம்ம மாநிலத்தில் பிள்ளைகளை நன்றாக உருவாக்கி நீங்கள் வந்து நல்ல முறையில் இந்த சமுதாயத்தை வந்து கொண்டு வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது.
இன்றைக்கு கல்வித்துறையிலே அந்த கல்வித்துறையை சீர்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகளை நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இருக்கின்ற அந்த ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அத்தனை நடவடிக்கையும் இன்றைக்கு நாம் நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அது பிரைமரி ஸ்கூல் டீச்சராக இருக்கட்டும், அது ட்ரெயின்டு கிரேட் டீச்சராக இருக்கட்டும், அது லெக்சராக இருக்கட்டும், இப்படி எந்த நிலையில் இருந்தாலும் அவற்றையெல்லாம் உடனுக்குடனாக நிரப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அரசினுடைய எண்ணம். அதற்காக முதலமைச்சர் அதற்கான நிதியை ஒதுக்கி அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை கல்வித்துறையின் சார்பாக, எங்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா போன பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் ஒதுக்கி கொடுத்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு 950 கோடி ரூபாய் இந்த ஆண்டு நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்காக ஒதுக்கி இன்றைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல் மாணவர் நலன், அதே மாதிரி அவர்களுக்கு இருக்கின்ற அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அந்த வசதிகள் வாய்ப்பு, இப்படி எல்லா வகையிலும் ஒரு தலை சிறந்த கல்வியை நம்முடைய புதுவை மாநிலத்திலே கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு இவற்றையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் கூட நம்ம புதிதாக நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது தகுதியுள்ள ஆசிரியர்கள் நமக்கு தேவை.
என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் மார்க் அடிப்படையிலே, மதிப்பெண் அடிப்படையிலே அவர்கள் ஒரு சிறந்த கல்வியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்முடைய தரமான ஒரு கல்வி நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். நிறைய பேர் கூட வருத்தம் இருக்கலாம், உடனே இந்த அரசாங்கம் வந்து சிபிசி மாற்றிட்டாங்க. சிபிசி மாற்றும் போது எந்த அளவுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கல்வியை கொடுக்கும்போது முதல்ல நாங்கள் நம்ம அதுக்கு தயாராகணும், நம்முடைய ஆசிரியர்கள் தயாராகணும். அதன் பிறகு தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். நமக்கே தெரியாமல் நம்ம பிள்ளைங்களுக்கு நாம் எப்படி பள்ளி கல்வியை கொடுக்கறது அப்படின்ற ஒரு சில மனக்குறைகள்லாம் நம்முடைய ஆசிரியர் மத்தியில் இருக்குது. அது எங்களுக்கு தெரியாமல் இல்லை. ஏன் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து காலத்தினுடைய கட்டாயம், வேற வழி இல்லை. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வுகள் இன்றைக்கு மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் நிறைய ஆகி போச்சு. இன்றைக்கி மருத்துவம் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, மருத்துவம் படிக்கணும்னா நீட்டு படிக்கணும், ஆர்ட்ஸ் காலேஜ் மருத்துவம் படிக்கணும்னா கியூட்டுக்கு போகணும். இப்படி பல்வேறு தேர்வுகளிலே நம்முடைய பிள்ளைகள் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தரமான கல்வி என்பது நம்முடைய தேசிய அளவில் இருக்கின்ற கல்வியை படிப்பது என்பது இன்றைக்கு கட்டாயமாக இருக்கின்றது, தேவையாக இருக்கின்றது. அந்த தேவையை உணர்ந்து தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நிறைய தனியார் பள்ளிகள்லாம் இன்றைக்கி நிறைய சிபிசி பள்ளிகள் நடத்துகிறாங்க. அப்போ நிறைய கட்டணங்கள் நம்முடைய பிள்ளைகள் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து ஒரு மாணவ மாணவி படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அந்த சிபிசி கல்வி ஒரு எட்டாக்கனியாக நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு இருக்கின்ற இந்த காரணத்தினால் நாம் அதெல்லாம் சிபிசி பள்ளிகளாக மாற்றி இன்றைக்கு அவற்றையெல்லாம் நாம் கொண்டு வந்து, ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும், அது இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக இருந்தாகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நம்முடைய ஊர் நல்லா இருக்கணும்னா, நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா நம்ம இதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் எல்லாற்றையும் மீறி அரசு பள்ளியிலே பயில்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பிலே 10% இடஒதுக்கீடை புதுவை மாநிலத்திலே உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். அந்த மருத்துவக் கல்லூரி முழுவதும் இலவசமான கல்லூரியாக கொடுக்க வேண்டும் என்று அந்த கட்டணத்தை முழுவதும் அரசே ஏற்று அதை செலுத்தும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா அந்த அளவிற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த நிலையெல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய சிபிசி கல்வி வந்த பிறகு இன்றைக்கு அதிகமான மாணவர் சேர்க்கை அரசு பள்ளிகளிலே இன்றைக்கு சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்போ நான் கல்வித்துறைக்கு கொடுத்துக்கிற முதல் ஒரு இது என்னன்னா, எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் இடம் இல்லைன்னு வந்து நிற்கக்கூடாது. எத்தனை பேர் வந்தாலும், நீ எவ்வளோ இருந்தாலும் அதை இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்குரிய இடத்த கொடுத்து அவங்களுக்கு நாம் கல்வி அறிவை கொடுக்க வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியார் பள்ளியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும்னு சொன்னா, என்ன ஜான்குமார் அண்ணா கூட சொன்னார், ஆசிரியர்கள் நம்முடைய அரசு பள்ளியுடைய ஆசிரியர்களை பாராட்டினார். நாங்கள் நிச்சயமாக உங்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம், உங்களை தலைவணங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் தனியார் பள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா டாப் ரேங்க் உள்ள ஸ்டூடெண்ட்டை தான் எடுத்து நடத்துவாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டை எடுத்து அதில் ரிசல்ட் கொண்டாடுறது ஒரு பெரிய விஷயம் அல்ல.
இன்னைக்கு medium student, average student, below average student, இந்த ஸ்டூடெண்ட்டுகளை கல்வி போதிச்சு அவனை ஒரு தலை சிறந்த மாணவனா கொண்டு வர்றதுக்கு நம்முடைய ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறீங்க அப்படின்னு எங்களுக்கு நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அதனால தான் அந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்பி உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும், ஸ்ட்ரெயினை குறைக்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறோம். கஷ்ட நஷ்டங்களையும் பொறுத்து கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு மிகச்சிறப்பான கல்வியை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இந்த ஆசிரியர் தின வாழ்த்து திருநாளிலே உங்கள் அனைவரையும் தலைவணங்கி வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கல்வி அவசியம். அந்த பிள்ளைகள்லாம் ஒரு, அதாவது எப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல அறிவுத்திறன் உள்ளவர்களாக வர வேண்டும் என்ற ஒரு சூழல் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போ மத்திய அரசு எடுத்துக்கொண்டு வருகின்ற நிலையில் நாம் எடுத்து வர முடிவெல்லாம் பார்க்குறோம். அந்த பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு கல்வி வர வேண்டும். அப்போது அப்படிப்பட்ட கல்வி அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆசிரியர்களும் இன்னும் கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு இப்பொழுது இந்த சூழலுக்கு தகுந்தவாறு சொல்லித் தருகின்ற முறையில், பாடத்தை கற்றுத்தருகின்ற முறையில் சற்று மாற்றம் இருக்க வேண்டும். விரும்பி படிக்கின்ற நிலையில், அந்த புரிந்து படிக்கின்ற நிலையில் அவர்கள் மாணவர்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அதுக்காக கூட இப்போ நம்ம சொல்லுவோம், சிபிஎஸ்சி கொண்டு வந்துட்டோம், அதனால் பயிற்சி கொஞ்சம் எடுங்க. இப்போ நம்ம ஆசிரியர்கள்லாம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மிகவும் சிறந்த ஆசிரியர்கள், அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம எடுத்த முறையே அப்படி தான் எடுத்துருக்கிறோம். யாரெல்லாம் முதல் இடங்களையெல்லாம் பெற்று வருகின்றார்களோ அவர்கள் தான் நம்முடைய அரசு பள்ளியில் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். அரசுடைய கொள்கை முடிவாக அப்படி தான் நம்ம எடுத்துக்கொண்டு ஆசிரியர் பணியிடங்களை எல்லாம் நிரப்பி கொண்டு வருகின்றோம். இன்னும் சிறப்பான பயிற்சி அவர்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால், இப்போது நாம் எடுத்த பயிற்சி இருக்குது, அதில் எந்த வித மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. இன்னும் கூடுதலான பயிற்சி வேண்டும். என்கிட்ட கூட அடிக்கடி நிறைய பேர் சந்திக்கிறாங்க, நிறைய நிறுவனத்தை சார்ந்தவங்க சந்திக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த கற்பித்தல் முறையில் நாங்கள் சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறோம், எளிதாக மாணவர்கள் புரிந்து கொள்கின்ற நிலையில் அவை இருக்கின்றன. இப்பொழுது உள்ள புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக நாம் அவர்களுக்கு இருந்த வீடுகளில் சென்று படிக்கின்ற ஒரு சூழல் இருக்கும்பொழுது அங்கேருந்து படிக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. நம்முடைய ஆசிரியர்கள் பள்ளியில் எவ்வாறு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அது எளிதாக அந்த மாணவர்களுக்கு இந்த புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக எப்படி கிடைக்கின்றது என்பதையெல்லாம் நாம் தேர்வு செய்து நீங்கள் சொல்லித்தரணும் அப்படின்ற மாதிரி சில நிறுவனங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போ கூட கடந்த வாரம் கூட வந்திருந்தாங்க. ஒரு புதிய அந்த தொழில்நுட்பங்கள் அப்படி ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி அவை. ஏன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு இப்போ அதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. பிள்ளைகளும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் நல்ல கல்வி எளிதாக கிடைக்கின்ற வாய்ப்பு தேவை என்பதை எதிர்பார்க்கின்றார்கள். அதனால் அந்த பயிற்சி பெறுவது என்பது இப்போ நமக்கு ஒரு அவசியமாகவும் இருக்கின்றது. அதற்கு நம்முடைய துறையும் அந்த பயிற்சியினை பெறுவதற்குரிய வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றது.
நம்முடைய எண்ணம், அரசுடைய எண்ணம், புதுச்சேரியில் உள்ள மாணவர்கள் நல்ல கல்வியை, தரமான கல்வியை பெற வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு ஆசிரியர் நல்ல ஆசிரியர் நாம் பணியில் அமர்த்தியிருக்கின்றோம். இருந்தாலும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தனியார் பள்ளியில் அழைத்து சென்று விடுகின்ற ஒரு சூழலும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அவருக்கு ஒரு பெரிய விருப்பம், அந்த பள்ளியில் நல்ல கல்வி நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் பெற்றோர்களுக்கு. இப்போ நம்மகிட்ட அரசு பள்ளியில் எப்படிப்பட்ட சூழல் இருக்கின்றது, அதனை எப்படி மாற்றினால் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பெற்றோர்கள் விரும்பி சேர்க்கின்ற வாய்ப்பு ஏற்படுத்த முடியும் என்பதை அரசு கவனத்தில் கொண்டு இப்பொழுது பல மாற்றங்களை எல்லாம் செய்து கொண்டு வருகின்றது. பள்ளியெல்லாம் எப்படி இருக்க வேண்டும், பள்ளி சுத்தமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், கழிவறையெல்லாம் சுத்தமாக இருக்கணும், பள்ளி அங்கே பணியாற்றுகின்ற ஆசிரியருக்கு தேவையான அந்த வசதிகள்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும், வகுப்பறைகள் சுத்தமாக இருக்கணும். வகுப்பறையில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்னு சொல்லுவாங்கள்ல, பொலிவுறு அந்த வகுப்பறைகள், இதையெல்லாம் மாற்றி கொடுக்க வேண்டும் என்பதில் அரசு மிகுந்த கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிக நிதி ஒதுக்கி தருவதற்கு இப்பொழுது தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒரு மாற்றம் வர வேண்டும். அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் விரும்புகின்ற கல்வியை எதிர்காலத்தில் பெறுவதற்குரிய வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அரசுடைய ஒரு எண்ணம். அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம அந்த முடிவை எடுத்து 10% இடஒதுக்கீடு மருத்துவத்தில் கொடுத்து மருத்துவக் கல்வியை பெறுவதற்கு கொடுத்துருக்கணும். இப்போ மாணவர்கள் சேர்ந்துருக்காங்க. இன்னும் அதில் ஒரு சிறிய மாற்றம் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வேணும், அப்படி கொஞ்சம் சில வருடங்கள் வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இடங்கள் 37 இடம்னு சொன்னால் நம்ம சேர்ந்துருக்க பிள்ளைங்களோட 14 அது மாதிரி தான் சேர்ந்துருக்காங்க. மீதி உள்ள இடத்துலையும் இந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும். அதுக்கு அந்த காலத்தை ஆண்டுகள் சிலது நீங்கள் அந்த 6ஆம் வகுப்புலேருந்து கூட கொடுக்கலாம். சில ஆண்டுகளுக்கு அந்த முழுவதுமாக அந்த பிள்ளைகளுக்கு அந்த இடம் கிடைக்க வேண்டும் அரசு பள்ளியில் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டிருக்கின்றது இப்பொழுது. ஆனால் நம்முடைய அரசு பள்ளிக்கின்ற மாணவர்கள் இந்த 10% இடஒதுக்கீடு மருத்துவத்தில் மட்டுமல்லாது பொறியியல் கல்லூரி, செவிலியர் கல்லூரி, இப்படி பல உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை கவனத்தில் வைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தைச் சார்ந்த பிள்ளைகள் உயர்கல்வி பெற வேண்டும் என்பதுதான் அரசுடைய ஒரு எண்ணம். உயர்கல்வி எப்படி இருக்குது? பள்ளி கல்வி இருக்குது, அடுத்து உயர்கல்வி எப்படி இருக்குது? நம்ம ரெண்டுத்தையும் பார்க்கணும். அடிப்படை கல்வி நமக்கு நல்லா இருந்ததுன்னா உயர்கல்வி செல்வதற்கு பிள்ளைகளுக்கு எளிதாக இருக்கும். இப்போ உயர்கல்வி எப்படி இருக்கின்றது? உயர்கல்வி பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் நல்ல வாய்ப்பு வசதி இருந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லுவேன், நல்ல கல்வி நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது, கொடுக்குறோம், பிள்ளைகளுக்கு கிடைத்து கொண்டு இருக்கின்றது சொல்லுவோம். சிலர் சொல்லுவாங்க, உயர்கல்வி அங்கே எப்படி முதலிடத்தில் நம்முடைய புதுச்சேரி இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கூட சரி யாரோ எழுப்பி கொண்டு இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக சொல்ல முடியும், நல்ல கல்வி பிள்ளைகளுக்கு புதுச்சேரியில் கிடைத்து கொண்டிருக்கிறது, நல்ல உயர்கல்வி கிடைத்து கொண்டிருக்கின்றது. புதுச்சேரியில் படித்து செல்கின்ற மருத்துவ மாணவர்கள் எந்தெந்த மருத்துவமனையில் பணியாற்றுகின்றார்கள், எப்படிப்பட்ட மருத்துவமனையில் பணியாற்றுகின்றது எல்லாம் நம்ம எண்ணி பார்த்தா வியப்பாக தான் இருக்கும். அந்த பிள்ளைங்களாம் சொல்கிறத பார்த்தா போதும். நம்முடைய அரசு மருத்துவக் கல்லூரி படித்த பிள்ளைங்களாம் இன்றைக்கி எங்கெங்கே இருக்காங்கன்னு பார்த்தா தெரியும், எத்தனை பெரிய மருத்துவமனையெல்லாம் பணியாற்றுகின்றார்கள், எத்தனை சிறந்த மருத்துவராக அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். புதுச்சேரியில் படித்த பிள்ளைங்களாம் அப்படின்னு நினைத்து பார்த்தா வியப்பாகவே இருக்கும். அப்படி நல்ல கல்வி உயர்கல்வியிலும் நம்முடைய அரசு பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. எத்தனை பொறியாளர்கள், அதாவது பொறியியல் கல்லூரியில் படித்த எத்தனை மாணவர்கள் பிள்ளைகள் இன்று எப்படிப்பட்ட நிறுவனத்திலெல்லாம் பணியாற்றுகின்றார்கள், எத்தனை பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு சென்று பணியாற்றுகின்றார்கள், இவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம நல்ல கல்வி, உயர்கல்வியும் சிறந்த கல்வி இங்கே புதுச்சேரி கிடைப்பதனால்தான் அவர்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று பணியாற்ற முடிகின்றது. அப்படி பிள்ளைகள்லாம் நல்லா படித்து பல இடங்களுக்கு சென்று பணியாற்றி வருவதால் தான் நம்முடைய புதுச்சேரியுடைய பொருளாதார நிலையும் இன்று உயர்ந்திருக்கின்றது என்பதை என்னால் தைரியமாக சொல்ல முடியும். இன்றைக்கி நமக்கு இன்றைக்கி நல்ல ஒரு சின்ன ஊரில் என்ன இருக்குது சொல்லுவாங்க, கனிவளமாக அது இது ஏதாவது சொல்ல முடியுமா இருக்கா? இல்லை. சுற்றுலா மேம்படுத்துவது ஒன்று தான் நமக்குள்ள ஒரு பெரிய வருவாய். இது எப்படி இந்த அளவிற்கு தனிநபர் வருமானம் 2 லட்சத்தி இப்போ பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா நம்ம சொல்கிறோம். எப்படி சொல்ல முடியும்? எங்கேருந்து வருது? இது போன்ற நல்ல கல்வி கிடைத்து பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு பல மாநிலங்களுக்கு சென்று பணியாற்றுவதன் மூலமாக நம்முடைய பொருளாதார நிலை புதுச்சேரி பொருளாதார உயர்கின்றது. அதனால் தனிநபர் வருமானமும் உயர்ந்து வருகின்றது. நல்ல வருவாயை நாம் இங்கே புதுச்சேரி கொடுத்து புதுச்சேரி மாநிலத்தை அடிப்படை வசதியெல்லாம் மேம்படுத்தி சிறந்த மாநிலமாக கொண்டு வருகின்றோம். இதில் எந்தவித மாறுபட்ட கருத்தும் யாருங்க இருக்க முடியாது. அப்படி ஒரு நல்ல கல்வி பள்ளி கல்வியின் மூலமாக பள்ளி கல்வி இயக்கம் கொடுக்கின்ற பள்ளி கல்வி அதனுடைய அடிப்படை கல்வி நன்றாக இருப்பதனாலும் அடுத்து உயர்கல்வி நாம் சிறப்பாக கொடுப்பதனாலும் நம்முடைய புதுச்சேரியுடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்பது சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இன்னும் அதிகமாக வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அரசுடைய எண்ணம். அதற்காக பல பெரிய தொழிற்சாலைகளை எல்லாம் இங்கே கொண்டு வரக்கூடிய நடவடிக்கை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்காக வந்த இடத்தினை, கையகப்படுத்திய இடத்தினை இப்பொழுது தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்காக சேராப்பட்டு பகுதியில் 750 ஏக்கர் இடத்தினை நாம் பல பெரிய தொழிற்சாலையை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். நம்ம சுதேசி பஞ்சாலை, பாரதி பஞ்சாலை, AFT Anglo French textile சொல்லுவாங்க, அந்த பஞ்சாலைகளை எல்லாம் ஒரு IT park இது மாதிரி கொடுக்கலாம். வேறு பல பூங்கா, கைத்தறி பூங்கா இது மாதிரி, அதாவது கை வினைஞர்கள் இங்கே புதுச்சேரியில் உருவாக்குகின்ற பொருட்களை விற்பதற்காக ஒரு இடம், ஒரு மால்னு சொல்லுவாங்க, ஏக்தா மால். மத்திய அரசு 105 கோடி பணம் நமக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கின்றது. இப்போ அந்த இடத்தில் அந்த ஏக்தா மால் என்ற ஒரு விற்பனை கூடத்தை அமைக்க இருக்கின்றோம். அதில் புதுச்சேரி சார்ந்த கலைஞர்கள் எல்லாம், அந்த கைவினைஞர்கள் எல்லாம் அந்த தயாரிக்கின்ற பொருட்களை விற்பதற்குரிய வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கணும். இதெல்லாம் வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொடுப்பதற்காக அரசு எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள். இதன் மூலமாகவும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கின்ற வாய்ப்பு. அது மட்டுமல்ல, அரசுனுடைய பணியிடங்களையும் நிரப்புவதில் அரசு கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இல்லைன்னு சொன்னால் எத்தனை ஆண்டுகளாக பணியிடம் நிரப்பாமல் இப்பொழுது எத்தனை துறைகளில் காலி பணியிடங்கள் பணி செய்ய முடியல, சுமை அதிகமாக இருக்கின்றது, பளு அதிகமாக இருக்கின்றது, பணியினுடைய பளு அதிகமாக இருக்கின்றது என்பதெல்லாம் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். காரணம், பல ஆண்டுகளாக அந்த பணியிடங்களை எல்லாம் நிரப்பப்படாமல் இருந்தது. அதை இப்பொழுது நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு அந்த காலி பணியிடங்களை எல்லாம் நிரப்பிக் கொண்டு இருக்கின்றது, நிரப்பிக்கொண்டு வருகின்றது. அதன் மூலமாகவும் நம்முடைய இளைஞர்களுக்கு, இப்போ படித்த இளைஞர்களுக்கு, பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைத்து கொண்டு இருக்கின்றது. அரசு பணியிலும் இப்பொழுது அந்த வேலைவாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கின்றது. விரைவிலே நம்முடைய அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க, அந்த 256 பணியிடங்களை இப்பொழுது நிரப்ப இருக்கின்றோம். எல்லாம் பட்டம் பெற்ற அந்த இளைஞர்கள் அந்த வேலை வாய்ப்பினை பெறுகின்ற வாய்ப்பு அரசு உருவாக்கி கொடுக்க இருக்கின்றது. இப்படி எல்லா துறையிலும் உள்ள பணியிடங்களையும் அரசு நிரப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதனால் நம்முடைய அரசானது படித்த இளைஞர்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், அதே சமயத்தில் படித்த இளைஞர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதிலே மிகுந்த கவனமாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் அடித்தளமாக இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தா நீங்கள் தான், ஆசிரியர்கள் தான். பள்ளிக்கூடம் நல்ல கல்வி, பிள்ளைக்கு நல்ல கல்வி, கல்லூரியில் நல்ல கல்வி, இந்த கல்வியை கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படாமல் இருந்தது. இப்பொழுது ஒவ்வொன்றா நிரப்பிட்டு வரோம், ஒவ்வொன்றா நிரப்பிட்டு வரோம். ஒவ்வொரு ஆசிரியர் பணிகளும் நிரப்பப்பட்டு வருகிறது, எல்லா பிரிவுகளிலும் நிரப்பப்பட்டு வருகின்றது. அப்போது அந்த நல்ல கல்வியை கொடுப்பதற்கு தேவையான ஆசிரியர் பணியிடங்களை நம்முடைய அரசானது துறை நிரப்பிக்கொண்டு வருகின்றது. ஆனால் அந்த நல்ல கல்வியை கொடுக்கின்ற வாய்ப்பினை உங்கள் மூலமாக அரசு நம்முடைய பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொடுத்து வருகின்றது. அதனால் உங்களுடைய பணி மிக மிக பாராட்டக்கூடிய பணி. அதனால் நம்முடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய இந்த பிறந்தநாளில், ஏன்னா அவங்கெல்லாம் அந்த ஆசிரியருக்கு உரிய அந்த மரியாதை, ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்ன என்பதெல்லாம் அதாவது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், மற்றவர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் அவருடைய பிறந்தநாளில் இந்த விழா எடுக்கப்பட்டு வருகின்றது, ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆனால் எல்லோரும் போற்றப்படுகின்றவர்கள், மதிக்கக்கூடியவர்கள். அப்போலாம் சொல்லுவாங்க, இப்போ நிறைய ஆசிரியர்லாம் இருக்காங்க. அப்போ கிராமத்தில் சொல்லுவாங்க, வாத்தியார் வீடுன்னு சொல்லுவாங்க, வாத்தியார் அங்கே இருக்கா அந்த தெரு வாத்தியார்னுவாங்க. ஏன்னா விரல் எண் விடக்கூடிய நிலையில் தான் இருப்பாங்க. அதனால் நமக்கு சொல்லுவாங்க அது மாதிரி ஒரு பெரிய மரியாதை, வாத்தியார் அப்படின்னு சொன்னால், ஆசிரியர் சொன்னால் ஒரு பெரிய மரியாதை. அப்படிப்பட்டு மதிக்கத்தக்க நல்லவர்களை உருவாக்கி கொடுக்கின்ற பணி ஆற்றி வருகின்ற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். துறையில் ஏதாவது குறைகள் இருக்கலாம், குறைகள் இருந்தால் அதையும் நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை நம்முடைய அரசு எடுக்கும், துறை எடுக்கும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு விருதுகள் பெற்ற நல்லாசிரியர் விருது பெற்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓய்வு பெற்ற என்னுடைய ஆசிரியர் நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.